ஒரு மிகப்பெரிய ஐடி நிறுவனம், அந்த நிறுவனத்துலேருந்து ஒருத்தர் திடீர்னு வேலையை விட்டு தூக்குறாங்க. என்னடா இது திடீர்னு வேலையை விட்டு தூக்குறாங்களேன்னு போய் ஆராய்ஞ்சு பார்த்ததுல வெளிவந்த விஷயங்கள்லாம் ஆச்சரியமான விஷயம். அதை கேட்க கேட்க நாம் வந்து அதை கொஞ்சம் சில விஷயம் சரி பண்ணிக்கணுமோன்னு ஒரு யோசனை கண்டிப்பாக வரும். அதில் முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஆக்கப்பூர்வமாக யாராவது ஒரு விமர்சனம் எடுத்து வச்சா அதை கேட்கறதுக்கு தயாராகவே இல்லை ஆள். அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி உணர்ச்சி வசப்படுறார், கோவப்படுறாரு, திட்டுறாரு, கதறாரு, எல்லாமே அலுவலகத்தில் பண்ணுறாரு. மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் குழுவாக பணிபுரியறதுக்கு தயாராகவே இல்லை. எதற்கெடுத்தாலும் தான் மட்டும்தான். அந்த வேலையை கொடுத்தா முழுசாக நானே செய்யணும், எல்லா கிரெடிட்டுன்னு சொல்லக்கூடிய எல்லா பலனையும் நானே அனுபவிக்கணுன்ற எண்ணம் கொண்டு வந்தார். அடுத்தது, யார் எந்த விஷயம் சொன்னாலும் அதில் காதில் வாங்காமல் அவரை பாட்டு தனியாக செஞ்சுக்கிட்டு இருக்கார். இதுக்கெல்லாம் இறுதியாக ஒரு விஷயம் இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் யாரு கூடயும் சிரிச்சும் பேசினதில்லை, எதற்கெடுத்தாலும் எரிஞ்சு உழக்கூடிய நபராக இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட யாருமே அவர் கூட பணிபுரிவதற்கு தயாராகவே இல்லை. இப்படிப்பட்ட மனிதர்களை நம்முடைய அலுவலகத்தில் நாம் சந்திச்சிருப்போம். இன்னும் உண்மையை சொல்லப்போனால் இந்த மனிதருக்கு இருக்கக்கூடிய ஒரு சில குணாதிசயங்கள் நமக்கு இருக்கவும் இருக்கலாம். அப்பெல்லாம் இருந்தால் தவறு இல்லை, அதை திருத்திக்கணுன்ற ஒரு எண்ணம் வந்துட்டா அந்த திருத்தக்கூடிய முயற்சியில் தான் நாம் ஈடுபட்டு இருக்கோம். அலுவலகத்தில் நாம் எப்படி முழுமையான ஆளுமை திறனோட செயல்படுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த காணொலி மட்டும் இல்லாமல் இந்த வலைதளத்தில் இருக்கக்கூடிய Karthik Kumaran Impressions YouTube சேனலில் நீங்கள் பிளேலிஸ்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போய் பார்த்தீங்கன்னா ஆளுமை திறன் வளர்ப்போம் அப்படின்ட்டு ஒரு பல காணொலிகள் பேசியிருப்போம். அதெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும்ன்றது சந்தேகமே இல்லை. சரி, காணொலிக்குள் வரும். நாம் வந்து பணியிடத்தில் ஒரு பிரபலமான நபராவோ அல்லது ஆச்சரியப்படக்கூடிய நபராவோ அல்லது எல்லாரும் பாராட்டக்கூடிய நபராவோ இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஆனால் இதையெல்லாம் தாண்டி மற்றவர்கள் என்ன சொல்ல வராங்கிறத புரிஞ்சு கொள்ளக்கூடிய நபரா, சொல்ற வேலையை செய்யறது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் அதிகமாக வேலையை செய்து நம்முடைய திறமையை காட்டக்கூடிய நபரா, நாம போற பணியிடத்துல நிம்மதியாக நம்ம பணி புரிகிறோம், நம்ம கூட இருக்கிறவங்களும் நிம்மதியாக இருக்காங்க, அப்படிப்பட்ட ஒரு உணர்வை கொண்டு வரக்கூடிய ஒரு நபரா நாம மாறிட்டோம் அப்படின்னா அதுதான் ஒரு உண்மையான வெற்றி. அந்த வெற்றியை நோக்கி தான் நம்ம பயணிக்க போகிறோம். ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம பட்டியலிடுவோம். அந்த பட்டியலை நீங்கள் வந்து குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க. இதையெல்லாம் நம்ம வாழ்க்கையில் செய்கிறோமா அப்படின்ட்டு அது நிச்சயமாக நமக்கு உதவும். முதல் விஷயம், சாதுரியமானவராக மாற கற்றுக்கணுங்க. அது என்னங்க சாதுரியமானவராக மாறுதுன்னா ஆங்கிலத்தில் சொல்கிறோம் புரியும், Be Tactful அப்படின்வாங்க. என்னன்னா, ஒரு இடத்துல நம்ம என்ன பேசணும், எப்படி பேசணுன்ற அளவை தெரிஞ்சுக்கிறது. அதை தெரிஞ்சுக்கிட்டோம், நாம் அதை நம்மளுடைய கண்ட்ரோலில் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கை மட்டும் சுலபமாகுதுங்க, நம்ம சுற்றி இருக்கிறவங்க வாழ்க்கையும் சேர்த்து சுலபமாகும். கிட்டத்தட்ட எல்லாருமே உங்களை நம்பி இருப்பாங்க. சரி, அவர்கிட்ட நம்ம இந்த விஷயத்துருவார், கண்டிப்பாக இந்த விஷயத்தை சரியாக தான் முடிச்சிருவார், எந்த ஒரு மீட்டிங்னாலும் கொஞ்சம் ஒழுங்காக கொண்டு போயிடுவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை உங்கள் மேலே வரும். அது வரணும் அப்படின்னா இந்த சாதுரியத்தனத்தை கற்றுக்கணும். இதை கற்றுக்கிறதுக்கு நாம் வந்து நிச்சயமாக இதை பயன்பாட்டில் தான் கற்றுக்க முடியும். நான் இவன் சொல்லக்கூடிய இந்த ஆளுமை திறன் சம்மந்தப்பட்ட எல்லா திறமையுமே நீங்கள் வந்து ஒரு இந்த காணொளி பார்த்த உடனே உங்களால் மாற முடியாது. இதை பார்க்கணும், இதை நீங்கள் குறிப்பெடுத்து வச்சுக்கணும், இதை நினைவுல வச்சுக்கணும். அந்த சூழ்நிலை வரும்போது பயன்படுத்தி பார்க்கணும். அதை பயன்படுத்தி பார்க்கும்பொழுது அந்த இடத்துல உங்களுக்கு என்ன ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்குதோ அதுக்கு ஏற்றா போல் உங்களுடைய பர்சனாலிட்டி மாறிக்கிட்டே வரும். ஆக நம்முடைய ஆளுமைத்தில் முதல் விஷயம் இந்த சாதுரிய திறன். இந்த சாதுரிய திறனுக்கு நமக்கு தேவை எந்த இடத்தில் எந்த அளவு நம்முடைய வார்த்தைகள் இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் எப்படி செயல்படணும், எந்த செயலை செய்யணுன்ற ஒரு அறிவு. அந்த அறிவு நாம் விழிப்புணர்வாக இருந்தால் நமக்கு வரும். விழிப்புணர்வாக இருக்கிறதுனா என்னன்னா, நாம் எந்த வேலையை செய்கிறோன்றத ஒரு மூணாவது மனுஷன் நம்மளை கண்காணிக்கிற மாதிரி ஒரு கண்காணிக்கக்கூடிய ஒரு தன்மையை கொண்டு வரணும். நாம் என்ன செய்கிறோன்னே தெரியாமல் செஞ்சுக்கிட்டு வந்து வச்சுங்களேன், அதற்கு பெயர் தாங்க ஃப்ரெஷர்ஸ். ஃப்ரெஷர்ஸ்க்கும் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது ரொம்ப அதிகமான அனுபவங்களுக்கும் ரெண்டே வித்தியாசம் தான். ஒரு வித்தியாசம் ஆண்டுகள் கடந்து போயிருக்கு. ரெண்டாவது வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக வேலை செஞ்சவங்க தான் என்ன வேலை செய்கிறோன்னு தெரியாது, அவங்க வந்து தன்னுடைய அறியாமையிலும் செஞ்சுட்டு இருப்பாங்க, ஏகப்பட்ட தவறுகள் இருக்கும். ஏற்கனவே அனுபவப்பட்டவங்க நல்ல விழிப்புணர்வோடு இருப்பாங்க, என்ன வேலை செய்கிறாங்கன்னு தெரியும், அது செய்யறது மட்டும் இல்லை அதை வெளியில ஒரு மனுஷனா இருந்து பார்க்கவும் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு திறனை நாம் வளர்த்துக்கணும்னா அந்த விழிப்புணர்வு வேணும். அந்த விழிப்புணர்வு தான் நம்ம சாதுரியமாக வேலை செய்யலாம். ரெண்டாவது விஷயம், எப்பவுமே உற்சாகமாக இருக்க கற்றுக்குங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை இந்த உலகத்துல என்னன்னா, எல்லாருமே யாருக்கிட்டையும் எல்லார்கிட்டையும் கடன் வாங்கினா போல முகத்தை உருன்னு வச்சுக்கிட்டு இருக்குமே தவிர யாருமே உற்சாகமா மகிழ்ச்சியா தன்னுடைய வாழ்க்கையை செலுத்துறது கிடையாது. இந்த உற்சாகம்லாம் எங்க பார்க்கலாம்னா, நீங்க தெருவில் நடக்கும்பொழுது சில பேர் இந்த பழ வியாபாரிகள் இருப்பாங்க, இளநீர் வியாபாரிகள் இருப்பாங்க, அவங்கெல்லாம் ரொம்ப உற்சாகமா செயல்பட்டுட்டே இருப்பாங்க. அதுக்கான காரணம் அவங்க இயற்கையோடு இயற்கையா இருக்குங்க. அதே போல நீங்க ஒரு பெரிய நிறுவனத்துல பணிபுரிவீங்க, அது ஒரு ஐடி நிறுவனமா இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு நிறுவனமா இருக்கலாம். அந்த நிறுவனத்துல நீங்க உங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவிச்சீங்க, உங்க மகிழ்ச்சியை உங்க முகத்துல காமிச்சீங்கன்னா அது கிட்டத்தட்ட எல்லாருக்கும் பரவும். அது பரவ ஆரம்பிச்சுன்னா போறோம், உங்களுடைய பணியிடம் ஒரு மகிழ்ச்சிகரமான இடமா மாறும். இப்படி மாத்துறது மூலமா என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தரும் தன்னுடைய முழு சக்தியை பயன்படுத்தி அந்த வேலையை செய்வாங்க. அப்படி செய்யும் பொழுது அந்த வேலை துல்லியமா இருக்கும், அருமையா முடியும். அப்படி இல்லை எல்லாரும் உருன்னு தான் இருக்க போறோம்னா ஒன்றும் பெரிய மாற்றம் ஏற்படாது, கிட்டத்தட்ட செய்கிற வேலையில் ஏகப்பட்ட தவறுகள் வேற நகரும். ஆக முக்கியமான ஆளுமை திறன் நாம எப்பவுமே உற்சாகமா இருக்கிறது. எப்படி உற்சாகமா இருக்கிறதுன்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? அதுக்கு எளிமையான வழி என்னன்னா, முதல்ல உங்களை நீங்க மென்மைப்படுத்திக்க ஆரம்பிச்சுக்கங்க. அது என்ன மென்மைப்படுத்துறதுன்னா, எல்லாத்தையும் அப்படியே ரொம்ப கடினமாக எடுத்துக்காதீங்க. சில விஷயங்கள்லாம் நீங்கள் மென்மையாக எடுத்துகிட்டு போயிட வேண்டியது. அப்படி எடுத்துட்டீங்கன்னா உங்களை யாரும் தொடவே முடியாது. உங்களுடைய தன்முனைப்பை யார் தட்டுறாங்களோ அப்போதான் நமக்கு கோபம் வருது, சோகம் வருது, எல்லாம் வருது. நம்ம தன்முனைப்பை யாருமே தட்டலை, நம்மளை யாருமே ஈகோவை பிடிச்சி ஒரு ஆட் ஆட்டலைன்னா கண்டிப்பாக நமக்கு பிரச்சனையே கிடையாது. நமக்கு பிரச்சனையே கிடையாதுன்னு நம்ம உற்சாகமாக தான் இருக்க போகிறோம். நாம் உற்சாகமாக இருந்தோம்னா அது நமக்கு மட்டும் பலன் இல்லை, அது நம்ம அலுவலகத்துக்கும் சேர்த்து பலன், நம்முடைய பணியிடத்திற்கும் சேர்த்து பலன். அது மட்டும் இல்லாமல் நாம் மாறும்பொழுது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, நாம் அடுத்தவங்களை பற்றி யோசிக்க ஆரம்பிப்போம். இப்போ இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை, எல்லாருமே தன்னை பற்றி தான் யோசிக்கிறானே தவிர அடுத்தவனை பற்றி யோசிக்கிறதுக்கு கொஞ்சம் கூட யோசனை இல்லை. அந்த ஒரு விஷயத்தை நாம் வந்து பிடிக்க முடியும். ஏன்னா அடுத்தவரை பற்றி யோசனை வந்துச்சுனாலே நிச்சயமாக அந்த இடத்துல மகிழ்ச்சி நிலைக்கும். ஆக நாம் உற்சாகமானவராக மாறுவோம். மூணாவது விஷயம், நகைச்சுவை உணர்வை வளர்த்துக்கணும். நம்ம பணிபுரிய இடத்துல கலகலப்பாக இருந்தோம்னு வச்சுங்களேன், அந்த பணியும் சிறப்பாக நடக்கும். அதுக்கு நாம நகைச்சுவை உணர்வு கொண்டவராக இருக்கணும். இன்னும் சில விஷயத்துல வேடிக்கை என்னன்னா, சில பேர் நகைச்சுவை சொல்லுவாங்க, அது சிரிக்கிறதுக்கு கூட சில பேர் யோசிப்பாங்க, சிரிக்கலாமா வேணாமான்னு ஒரு யோசனை. அது மட்டும் இல்லாமல் நாம் சிரிச்சுட்டா அவன் என்ன பார்த்துருவான்னு ஒரு யோசனை. அதாவது ஒரு நகைச்சுவை சொல்கிறாங்கன்னா அதை ஆதரிக்கிறதுக்கு கூட ஆள் இல்லாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். அதுலேருந்து வெளில வரணுங்க. நகைச்சுவை சம்மந்தமான திரைப்படங்கள் பாருங்கள், நகைச்சுவை சம்மந்தமான புத்தகங்கள் படிங்க. யார் யாரெல்லாம் நல்ல நகைச்சுவை பண்ணுறாங்களோ அவங்க நட்பை வளர்த்துங்க. இதெல்லாம் பண்ணாலே போதும், நாமளும் நகைச்சுவை மிகுந்த ஒரு நபராக மாற முடியும். அது மாறுறதுனால என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய மனம் இளமை அடையும். மனம் இலகு வர்றதுனால என்னன்னா, நமக்கு இந்த ஹார்ட் அட்டாக் சொல்கிறாங்க இல்லையா, இந்த இதய வலி, அதெல்லாம் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. ஏகப்பட்ட மன அழுத்தங்களோட வேலை செய்து செத்து போகிறத விட மகிழ்ச்சியாக இருந்து நம்முடைய வேலையை செஞ்சு நம்முடைய உடல் ஓய்ந்து இறைவன் திருவடியாரில் தவறே கிடையாது. நாம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, நகைச்சுவை உணர்வை நாம் வளர்த்துக்கணும். இதையும் நீங்கள் குறிப்பிட்டு வச்சுக்கலாம். நாலாவதான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நாம் பணிவாக இருக்கிறது. பணிவாக இருக்கிறதுனே பல பேருக்கு யோசனை, நீ தானப்பா போன காணொலியில் சுயமரியாதை தேவைன்னு சொன்னேன், இப்போ பணிவாக இருக்கிறதுன்னு கேட்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுயமரியாதை தேவை. நான் சொல்கிறேன், இந்த பணிவு எதற்கான ஒரு எதிர்வினைன்னு பார்த்தீங்கன்னா, அகந்தேன்னு சொல்லுவோம் இல்லையா? சில பேர்லாம் தான் மட்டும்தான் பெரிய ஆள், என்னால் மட்டும்தான் எல்லாம் முடியும், அவனுக்கு எதிராக இருக்கிற பாரு இந்த பணிவாக உள்ள ஆள். நாம் பணிவை வளர்த்துக்கிட்டோம்னா நம்மளை நாடி பல பேர் வந்து உதவி கேட்கறதுக்கு எளிமையாக இருக்கும். நாம் நம்ம வேலையை சரியாக செய்யணும், அதே நேரத்தில் பணிவுடன் இருக்கணும். இப்படி இருந்துட்டோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். அஞ்சாவதான விஷயம், மிக முக்கியமான விஷயங்க. பல பேர் இதை செஞ்சுட்டு இருக்கோம். என்ன பண்ணுவோம் தெரியுமா? ஒன்று அகந்த பிடிச்சி அலையிறது, இல்லை அப்படின்னா சுய பரிதாபம் தேடுறது. அதாவது எல்லார்கிட்டையும் ஒரு நம்ம எப்படியாவது ஒன்றுமே இல்லைங்க, நான் எதுவுமே தெரியாதுங்க அப்படின்னு புலம்புறது. அப்படி இல்லைன்னா எனக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குது, அந்த கஷ்டத்தெல்லாம் தாண்டி நான் வேலை செய்கிறேன் அப்படின்னு புலம்புறது. இப்படி இந்த மனக்கசப்பு இருக்கும், என்னை வந்து இப்படி சொல்லிட்டாங்க அப்படி சொல்லிட்டாங்கன்னு புலம்புறது. நம்முடைய அலுவலகத்தில் புலம்புறதுக்குன்னே சில மனிதர்கள் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணா, இந்த புலம்புறதுனால என்னன்னா, கிட்டத்தட்ட அவங்க பக்கத்தில் யாரும் வர்றதுக்கே தேவை. ஏன்னா அவங்க கிட்ட வந்தாலே ஒரு எதிர்மறையான எண்ணங்கள் நமக்கு வர ஆரம்பிக்குது. அவன் கிட்ட போனாலே புலம்ப போறான்னு தெரியுது. ஆக புலம்பக்கூடிய மனுஷனை யாரும் விரும்ப மாட்டாங்க. அப்படிப்பட்ட மனுஷனை நான் அவன் இல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. ஆக உங்க புலம்பலை தவிருங்கள், மனக்கசப்பை தவிருங்க. அப்போ நான் எங்கே தான் போய் கொட்டுறது அப்படின்னா, அதுக்கு தான் இருக்கவே இருக்கு ஆன்மீக உணர்வு. உங்களுடைய ஆன்மீக உணர்வு தெளிச்சிங்கன்னா நீங்கள் புலம்புறது குறையும். ஏன் அப்படின்னா உங்களுடைய எண்ணங்கள் குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் தியானம் செய்ய செய்ய உங்கள் எண்ணங்கள் மறைய ஆரம்பிக்கும். எண்ணங்கள் மறைய மறைய உங்கள் வேலை திறன் பெருகும். ஆக நீங்கள் புலம்ப வேண்டிய இடம் உங்களுடைய அலுவலகம் கிடையாது. போய் கோவிலுக்கு போய் புலம்புங்க, அதுவும் மனசுக்குள்ளே புலம்புங்க. வெளில புலம்புனா பிரச்சனை ஆகிடும். ஆக புலம்புறது முடிவு பண்ணிட்டீங்கன்னா இறைவனோட மட்டும் புலம்புங்கள். சக மனிதரோட புலம்புனீங்கன்னா அந்த புலம்பலுக்கு அவன் காது கொடுத்து கூட கேட்க மாட்டான். அப்படியே கேட்டாலும் நான் அடுத்த முறை உங்களை பார்க்கறதுக்கும் வரமாட்டான். உங்க முன்னேறணும் அப்படின்னா புலம்புற காரியத்தை கைவிடுங்க. அப்படி இல்லைன்னா உங்களை மடைமாற்றம் செஞ்சு பாருங்க. எப்பெல்லாம் மனக்கசப்பாக இருக்கும் புலம்பணும்னு தோணுதோ அப்போ வேற ஏதாவது வேலை செய்யுங்க. உங்கள் அலுவலகத்தில் வந்து ஜிம் இருக்கா, அந்த உடற்பயிற்சி கூட செல்லுங்க. இல்லை டென்னிஸ் இருக்கா, டென்னிஸ் விளையாடுங்க. இதெல்லாம் மாறும் பொழுது கொஞ்ச நேரத்தில் உங்களுடைய மனக்கசப்பு மறைஞ்சிரும். திருப்பி நீங்கள் இயல்பு நிலைக்கு வந்துடுவீங்க. மறுபடியும் நாம மறுபடியும் வேலை தொடங்கலாம். அதெல்லாம் இல்லாமல் புலம்பிட்டே இருந்தீங்கன்னா அது ரொம்ப கஷ்டகாலத்தில் போய் விடும். ஆறாவதா ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம நம்முடைய வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் ஆசைப்படணும். என்னங்க கேள்வி, ஆசைப்படாமல் இருக்கணும்? நம்ம ஆசைப்படுறோம், ஆனால் அந்த ஆசை உண்மையிலேயே படுற மாதிரி கிடையாது. உண்மையிலேயே உங்கள் வெற்றி மேலே ஆசை இருந்தால் அதற்கான செயல்பாட்டில் இறங்கியிருப்போம். நாம் அப்படி இறங்கினதே கிடையாது. வெறும் மனக்கண்ணில் மட்டும் வச்சுட்டு அப்படியே விட்டுருவோம். உண்மையிலேயே நாம் செயல்பாட்டில் இறங்கணும்னா நம்முடைய ஆசை உண்மையே ஒரு அடிமனதிலே இருக்கணும். நான் இந்த அலுவலகத்தில் முன்னேறணும், அடுத்த நிலைக்கு போகணும், அதற்கு நான் வந்து கூடுதலாக பணிபுரிய தயாராக இருக்கேன், கூடுதலான திறன்களை வளர்த்துக்கொள்ள தயாராக இருக்கேன், என்னால் இந்த அலுவலகம் மேலும் மேலும் வளரும், அப்போ நானும் வளருவேன் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். ஏழாவதாக ஒரு விஷயங்க, மிக முக்கியமான விஷயம். எந்த இடத்துலையும் நாம் ஒரு வேலை செஞ்சால் அந்த வேலைக்கான பலனை அனுபவிக்கிறதுக்கு இன்னொருத்தர் வருவோம். யாருன்னு நம்மளுடைய உயர்பதில் இருக்கக்கூடிய நாம் வந்து யார்கிட்ட வேலை செய்யணும்னு வச்சுங்களேன், நீங்கள் ஒரு வேலையை செய்வீங்க, ஆனால் அந்த வேலை செஞ்ச பலன் அவருக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதாவது பலன்னா சில பேர் பாராட்டுறாங்கன்னா உங்கள் மேனேஜரை பாராட்டு போயிடுவாங்க, நீங்கள் தான் அந்த வேலையை கஷ்டப்பட்டு செஞ்சிருப்பீங்க. அதற்கு தயார்படுத்திக்கிங்க உங்களை. இல்லை இல்லை அதெல்லாம் நான் கொடுக்க முடியாது, கிரெடிட்லாம் கொடுக்க முடியாது, நான் வேலை செஞ்சு நான் தான் அந்த பெருமை எனக்குன்னா கண்டிப்பாக அது நடக்காது. ஏன்னா நாம் எல்லாருமே ஒரு ஸ்ட்ரக்சரில் ஒரு அமைப்பில் இருக்கோம். அந்த அமைப்பில் ஒவ்வொருத்தருப்பா இப்போ நாம் என்னதான் வேலை செஞ்சாலும் உங்களுடைய கம்பெனி அந்த ஆர்கனைஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த நிறுவனத்தின் முதலாளி அவருக்கு தான் எல்லா லாபமும் போய் சேரப்போகுது. அதே போல் தான் இந்த பலன்களும். ஆக நீங்கள் யாரும் உங்களை உங்கள் கண்ணெதிர்க்க உங்கள் கூட இருக்கும் யாரையும் பாராட்டக்கூடாதுன்னு நினச்சா நாம் வளரவே முடியாது. எந்த நேரம், அதாவது ஒரு பழமொழி கூட இருக்குது, உங்களால் எந்த வேலையை வேணால் வாங்க முடியும், ஒருவேளை அந்த வேலைக்கான பலன் யாருக்கு போகுதுன்னு நீங்கள் பார்க்காம இருந்தா. ஆக இப்படிப்பட்ட இந்த மனப்பக்குவத்தை நான் வர வச்சுக்கணும். உங்கள் கண் முன்னாடி உங்கள் கூட பணிபுரியவரையோ அல்லது உங்கள் மேலே இருக்கிறையோ பாராட்டுறாங்கன்னா அதை மனசார ஏற்றுக்க பழகுங்க, வயிறெறியாதீங்க. அப்படி நம்ம வயிறெறியாமல் மனசார ஏற்றுக்கிட்டோம்னா நிச்சயமாக நாம் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும். ஏன்னா நம்ம வேலை சுத்தமாக இருக்கும், கிட்டத்தட்ட ஒரு கர்மயோகியாக மாறிடுவாங்க. அதாவது செய்கிற வேலைக்கு நீங்கள் பலனை எதிர்பார்க்காம கர்மயோகியாக மாறக்கூட வாய்ப்பு இருக்குது. அப்படி மாறிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக உங்களை தடுக்க ஆளே கிடையாது. உங்கள் வெற்றியும் நிச்சயமாக கண்ணுக்கு எதிராக கையில் கிட்டும். இன்னைக்கு கேட்ட விஷயத்தெல்லாம் ஒரு காகிதத்தில் எழுதிக்கிங்க. எதையெல்லாம் நடைமுறைக்கு கொண்டு வர முடியும்ன்ற ஒரு முயற்சியில் ஈடுபடுங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கை மாறும். இதுபோல ஆளுமை திறன் சம்பந்தமாகவோ அல்லது வாழ்க்கை சம்பந்தமாகவோ அல்லது ஆன்மீகம் சம்பந்தமாகவோ இப்படி ஏகப்பட்ட பயனுள்ள தகவலை கேட்பதற்கு Karthik Kumaran Impressions சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கருத்து பெட்டில் தெரிவிங்க. இந்த காணொலியை மற்றவர்களுக்கு பகிர்வதன் மூலமாக இந்த செய்தி பல பேருக்கு சென்றடையும். அது மட்டும் இல்லாமல் நாம் இது போன்ற பல செய்திகளை இந்த Karthik Kumaran Impressions YouTube சேனலில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, லைக் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.